அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய உலகமே நீதான், உன்னை விட்டால் எனக்கு இந்த உலகத்தில் வேறு யாருமே இல்லை என்று உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபு சலமாவை பார்த்து கூறினார்கள். அவ்வளவு பாசமாக வாழ்ந்த ஒரு ஜோடிதான் மக்காவில். அபு சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைகின்றார்கள். உம்மு சலமாவிற்கு அழுது கொண்டே இருக்கின்றார்கள். உம்மு சலமா கூறுகிறார், அபு சலமா என்னை விட்டு பிரிந்து விட்டால் இந்த உலகத்தில் வேறு யார் இருக்கின்றார்கள் என்று சங்கடத்துடன் இருந்த அந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். உம்மு சலமாவே, நீ கூர், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அக்லிஃப் லி கைர மின்ஹா என்கின்ற பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்கின்றார்கள். உம்மு சலமாவும் இதை கூறிக்கொண்டே இருக்கின்றார். இந்த துஆவை கூறிக்கொண்டதற்கு பிறகு சில மாதங்களுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமாவை திருமணம் செய்வதற்காக தயாராகி கொள்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். உம்மு சலமா கூறுகிறார்கள், அபு சலமாவை விட சிறந்த ஒரு மனிதனை எனக்கு தந்து விடுவானா என்று எண்ணிக்கொண்டேன். ஆனால் இந்த உலகத்திலேயே சிறந்த மனிதனான அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே எனக்கு கணவனாக மாற்றி விட்டானே அந்த ரப் என்று உம்மு சலமா அவர்கள் கூறுகிறார்கள். ஆகியால் அன்பார்ந்தவர்களே, நமக்கும் சங்கடங்கள் இருந்தால் இந்த பிரார்த்தனையை கூறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.